இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. தேவனுடைய வெளிப்பாட்டின்படியாக உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிற காரியம் ஆதியாகம புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவன் நோவாவையும் அவனுடனே இரு பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியில் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. பிரியமான தேவனுடைய ஜனமே, உங்களுக்கு தெரியாதல்ல, நோவாவின் பேழைக்குள்ளே இருந்தது நாட்டு மிருகம் இருந்தது, காட்டு மிருகம் இருந்தது, துஷ்ட மிருகம் இருந்தது, சுத்தமுள்ள மிருகம் இருந்தது, அசுத்தமுள்ள மிருகம் இருந்தது. எல்லாவற்றிலும் ஜோடி ஜோடியாய் அந்த பேழையோடு காணப்பட்டது. பேழைக்குள்ளே இருந்தது. நோவாவும் குடும்பமும் பயணப்பட வேண்டிய சூழ்நிலையும் வந்தது. ஒரு அசௌகரியம் பல நாட்களாக கடந்து சென்ற குடும்பம் ஒரு அசௌகரியத்தின் வழியே பூமியிலே உலாத்த வேண்டியது, ஊற வேண்டியது, பறக்க வேண்டியது எல்லாவற்றையும் அடைத்து பேழைக்குள்ளே வைத்தால் அதற்கும் தொந்தரவு நமக்கும் தொந்தரவு இல்லையா? எங்கேயோ போய் கொண்டிருக்கிற பிரச்சனையெல்லாம் நம் தலை மீது கொண்டு வந்து விட்டார் கணவர் என்று நினைக்கலாம். மனைவி அப்படி செய்து விட்டதாக நினைக்கலாம். பிள்ளைகள் நிமித்தம் நம் தலை குனிந்தோம் என்று நினைக்கலாம். ஏதோ ஒன்று கர்த்தர் அனுமதித்தார் என்று ஒரு மனதை நீங்களே சமாதானப்படுத்தி கொள்ளலாம். எப்படியோ கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாரே, கர்த்தருடைய நடத்துதல் வித்தியாசமாக இருக்கிறது. நீதிவானான மனுஷனுடைய பயணங்களிலே கர்த்தர் மகிமைப்படுவார். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், ஐயா ஆண்டவரே எங்கள் பயணத்தை வாய்க்க செய்யணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு பயணப்படுவார்கள். அந்த பயணம் முற்றிலும் அவர்களுடைய பயணமாக இருக்கும். ஆனால் இந்த பயணம் தேவனுக்குள்ளே காணப்படுகிற பயணம், தேவன் சொன்னபடியே செய்கிற பயணம், யாருடனே பயணப்பட வேண்டும் யாருடனே பயணப்படக்கூடாது என்றெல்லாம் கர்த்தர் முன்குறித்த பயணம். உறவு முறைகள் சம்பந்திமார்கள் காணப்படவில்லை, மருமகள்கள் உள்ளே இருக்கிறாங்க, மருமகள்கள் மாமியாரும் ஒருமித்து ஏறுகிறார்கள். இதெல்லாம் உலகம் காணக்கூடாத விந்தை. ஆனால் நோவாவுடைய வீட்டிலே நடந்தது. மருமகள்களும் மாமியாரும் ஒருமித்து ஏறுகிறாங்க, மகன்களும் நோவாவும் ஒருமித்து ஏறுகிறாங்க. கதவை தேவன் நோவாவை அடைக்க விடவில்லை, குடும்ப பிரச்சனை வரும் என்று கர்த்தரே அந்த கதவை அடைக்கிறார். சில ஜனங்களுக்கு உன் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்ததான விமர்சனங்கள், அதை குறித்ததான மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் வந்திருக்க வேண்டும். ஆனால் வரவில்லை. அதிலே தெரிந்து கொள்ளுங்க, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவனுடைய வழிகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவருடைய சத்துருக்கள் அவனோடு சமாதானம் இருக்கும்படி செய்வார். இது குடும்பத்தில் சண்டை வர வேண்டிய குடும்பம், ஆனால் சண்டை வரவில்லை. ஆனால் தேவன் நினைத்தருளின பொழுது